sais உங்களை அன்புடன் வரவேற்கிறது. நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா கிராமரில் ஒரு முக்கியமான டாப்பிக்கும் ஓல்டு புக்கும் நியூ புக்கும் மெர்ஜ் பண்ணி மெர்ஜ் பண்ணி ஒவ்வொரு டாப்பிக்காக பார்க்க போகிறோம். ஸோ அதுக்காக வந்து நான் பார்த்தீங்கன்னா முன்னாடியே அதை நான் ப்ரிப்பரேஷன் பண்ணி வச்சுருப்பேன். இப்போ உதாரணமாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இது இருக்குன்னு வச்சுக்கோங்க, இப்போ ஒட்டி வச்சிருக்கேன் பார்த்தீங்களா, ரெண்டு அப்படி ஒட்டி வச்சிருப்பேன். இதில் எழுத்துக்களின் பிறப்பு மயங்கொலினா எந்தெந்த ஓல்டு புக் என்ன நியூ புக் என்ன அப்படின்னு சொல்லி ஸ்கூல் புக்கையே பிச்சு நான் என்னோட தகுந்தாப்புல நான் மெர்ஜ் பண்ணி வச்சுருப்பேன். ஸோ இந்த மாதிரி நிறைய நான் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருப்பேன். ஸோ அதை வந்து அந்த உங்களுக்கு 11 கிளாஸில் 11 to 12 கிளாஸில் ஒட்டுமொத்த கிராமரையும் முடிச்சிடலாம். 12 கிளாஸ் போதும், கரெக்டாக 12 கிளாஸ், 3 மாதம் கரெக்டு. ஒரு 12 கிளாஸில் ஒட்டுமொத்த கிராமரையும் முடிச்சிடலாம். ஸோ அந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னு பார்த்தீங்கன்னா ஓரெழுத்து ஒரு மொழி அப்படிங்கிறத இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம். அப்படி ஒன் பை ஒன்னாக அப்படியே கிராமர் வரும், நீங்கள் பார்த்துக்கிட்டே இருக்கலாம். நான் ஏற்கனவே பேட்ச் ஸ்டூடெண்ட்டுக்கும் சொல்லியிருந்தேன், எவ்ரி ஃப்ரைடே வந்து என்ன ஆகும் கிராமர் கண்டிப்பாக வரும்னு சொல்லியிருந்திருக்கேன். நீங்கள் ஒவ்வொரு வாரமும் எவ்ரி ஃப்ரைடே வந்து கிராமரை கற்றுக்குருவீங்க, ரைட்டாப்பா? ஸோ ஸ்டார்ட் பண்ணுவோமா? ஓரெழுத்து ஒரு மொழி ரொம்ப ஈஸி தான், கோஆப்ரேட் பண்ணால் ஈஸியாக முடிச்சிடலாம். ரைட், கரெக்டாக வச்சுக்கிருவோம். ஓரெழுத்து ஒரு மொழி, ரைட்டா? நன்னூல் எனும் இலக்கண நூலை எழுதிய பவனந்தி முனிவர் தான் தமிழ்ல 42 எழுத்துக்களை வந்து பார்த்தீங்கன்னா ஓரெழுத்து ஒரு மொழி, மொத்தம் 42. அதுல 40மே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா 2 சொற்களை தவிர 40 சொற்களும் நெடிலா தான் இருக்கும். 2 மட்டும்தான் குறிலா இருக்கும். ரெண்டே ரெண்டு தான். இந்த தூ, இந்த நோ, இந்த நொடிஞ்சு போனது, இந்த துன்பம் அப்படிங்கிற மாதிரி தூ, இந்த துணை ஒன்று ஒன்று, ரைட்டா? இந்த பாருங்க, துணை ஒன்று, நோனா நோய் அப்படிங்கிறது. இந்த நோ வேற, இந்த நோ வேற. இது நோ அப்படிங்கிறது, அது நோ, அது நெடிலு, இது குறிலு. இப்போ இந்த குறில் வந்தால் நோய், நோய் வந்தால் குறுகி போயிடுவாங்கல்ல. ஏன் இந்த ரெண்டை சொல்றேன்னா முதல் ரெண்டை தெரிஞ்சுக்காங்க, மிச்சம் 40மே நெடிலா தான், நெடிலா இருக்கான்னு செக் பண்ணோம். ஏன்னா ஓரெழுத்து ஒரு மொழியிலேயே 4 வார்த்தை கொடுத்து இந்த இதுல வந்து இதுல ஓரெழுத்து மொழி இல்லாத வார்த்தைன்னு கூட கேட்டால் நம்ம கரெக்டாக சொல்லணும்ல. ஏன்னா நெடிலா தான் இருக்கணும், புரியுதா? ஓரெழுத்து ஒரு மொழி நெடிலா இருக்கணும், ரைட்டா? ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பார்த்துருவோமா? இப்போ இதெல்லாம் ஓகே. ஃபர்ஸ்ட் வந்து டக்கு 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 டக்குன்னு பார்த்துருவோம். ஸோ ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னா வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இதுல எது சிரமமா இருக்கு, எடுத்தோன்னே இலக்கணம் படிக்கிறதுங்கிறது எது நமக்கு சிரமமா இருக்குமோ அதை மட்டும்தான் நம்ம என்ன பண்ணிக்கணும், அதை மட்டும்தான் ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ணிக்கணும், மார்க் பண்ணிக்கணும். படிக்கும்போது படிச்சு முடிச்சோன்னே மார்க் பண்ணிக்கணும். அது புக்கில் நீங்கள் மார்க் பண்ணிக்காங்க. என்னை பொறுத்தவரைக்கும் எதுவுமே சிரமம் இல்லை, எல்லாத்தையும் ஒரு கை பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னா ஆ பசு, ஆ பசு எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒன்று தான். அம்மா ஆ அப்படின்னு வரும் பசு. நான் SHORTCUT தான் நடத்துறேன், உண்மையான லாஜிக் நடத்தலை. அப்போ போனோம்னா அடிச்சிடணும், எக்ஸாமால ஒரு கொஸ்டின் வரும். ஆன்னா பசு. அடுத்து ஈனா கொடு, ஈனா கொடு, ஈதல், அப்போ கொடுத்தல் அப்படின்னு சொல்றோம்ல, ஈனா கொடு அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி தானாலும் கொடு தான், ஈனாலும் கொடு தான், தா அப்படின்னா கொடு அப்படிங்கிறது. இந்த ரெண்டும் ஒன்று தான். ஸோ இந்த ரெண்டும் சேம் தான். அப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லை, ரொம்ப நல்லது, சந்தோஷம். ஈனாலும் கொடு தான், தானாலும் கொடு தான். அடுத்து ஊ அப்படின்னா இறைச்சி, ஊன் அப்படின்னா இறைச்சி, நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஊன் அப்படின்னா இறைச்சி, ரைட்டா? ஊ அது ஞாயிற்றுக்கிழமை ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த இறைச்சி சாப்பிட்றது ஒரு மகிழ்ச்சியானதாக இருக்கும். ரைட். அடுத்து ஏ அப்படின்னா அம்பு. ஏ அப்படின்னா ஏவுதல், அம்பை ஏவுறது. முருகன் எங்கிட்டு இருந்து ஏவுவாரு, அங்கிட்டு இருந்து ஏவுவாங்க. அந்த மாதிரி ஏன்னா அம்பு. இது ஈஸி தான். ஏன்னா அம்பு, ஏவுதல் அப்படிங்கிற கான்செப்ட்ல. ஏன்னா லாஜிக்கை லாஜிக்காக படிச்சுக்கணும், shortcut ஐ shortcut டாக பார்த்துக்கணும். ஐனா தலைவன், ஐ அப்படின்னா தலைவன். இப்போ ஐங்கிற சினிமா படம் பார்த்தீங்களா, அப்போ ஐனா ஒரு தலைவன் அப்படின்னு தான் ஐ அப்படின்ட்டு. ரைட்டா? ஐ அப்படின்னா தலைவன், ரொம்ப ஈஸி தான். சினிமா பார்த்துருப்பீங்க ஐங்கிற படம். அடுத்து ஓ அப்படின்னா மதகு நீர் தாங்கும் பலகை. ஓ, இவ்வளோ பெரிய டேமு, பெரிய டேம் இருக்குன்னு வச்சுக்கோங்க, அதை வந்து இப்படி அடைச்சி வச்சிருப்பாங்க. இவ்வளோ பெரிய டேம் அந்த 3 பார் எப்படி அடைச்சி வச்சு நிற்குதுன்னு, இது உடஞ்சிராதா? டேமுக்கு போய் பார்க்குறவங்கள அப்படியே நினைக்கிறது. இது உடஞ்சிருச்சுன்னா நீ நிற்கும் போது யோசிக்கிற அங்கனக்குள்ள உடஞ்சிருச்சான்னு யோசிக்கலாமா முத அப்படிங்கிற மாதிரி. ஓ அப்படின்னா மதகு நீர் தாங்கும் பலகை, ஓ இதுதான் தாங்குதா அப்படின்ட்டு. அடுத்து கா அப்படின்னா சோலை. கா அப்படின்னா சோலை அப்படின்னு சொல்லுவாங்க. காடுன்னு சொல்லலாம், சோலைன்னு சொல்லலாம். கா அப்படின்னா காடுன்னு சொல்லலாம், சோலைன்னு சொல்லுவாங்க. அடுத்து கூ அப்படின்னா பூமி. இப்ப கூங்கிற வார்த்தை கூட்டம், கூட்டம் கூட்டமா எவ்வளவு பெரிய கூட்டமா இருந்தாலும் இந்த பூமி தாங்கும். கூ அப்படிங்கிற வார்த்தையை வச்சுக்கோங்க. எவ்வளவு கூட்டமா இருந்தாலும் இந்த பூமி தாங்கும். எவ்வளவு கூட்டமா நம்ம இந்த பூமிக்குள்ளதான் போக போறோம் எல்லாரும் ஒரு நாள் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. எவ்வளவு கூட்டம் இருந்து பின்னாடி என்ன பிரயோஜனம், அவன் தனியா தாண்டா போவேன்ங்கிற மாதிரி. ஸோ கூ அப்படின்னா பூமி, ரைட்டா? கை அப்படின்னா ஒழுக்கம். கையை வச்சுட்டு ஒழுக்கமா இருக்க மாட்டேன், சும்மா சும்மா அவன் அடிச்சுக்கிட்டே இருப்பேடா, உன் கை ஒழுக்கமா இருக்காதா? இந்த கைனா ஒழுக்கம். இந்த கை என்னது? ஒழுக்கம். இந்த கை ஒரு பேனா பிடிச்சி எழுதவும் செய்யும், கத்தி பிடிச்சி தவறு செய்யவும் சொல்லும். அப்போ பேனா பிடிச்சி எழுதுற கையாக தான் அந்த கை தான் ஒழுக்கத்தை தீர்மானிக்கக்கூடியது. கை ஒழுக்கம். 10 கோனா அரசன், ரைட்டா? ஐனா தலைவன், தலைவன் வேற அரசன் வேற. கோனா அரசன் ஏற்கனவே தெரிஞ்ச ஒண்ணுதான். சா அப்படின்னா இறந்து போ, சா என்கிட்ட போய் சா அப்படின்னு வாங்கி, சா அப்படின்னா இறந்து போ, இது தெரிஞ்ச வார்த்தை. சி அப்படின்னா இகழ்ச்சி. இழிவு வேற இகழ்ச்சி வேற. இழிவு அப்படிங்கிறது இந்த இங்க இருக்கும். எங்க இருக்கு இழிவு? இழிவுனா இந்த பப்ளிக்ல இருக்கும்போது இழிவுபடுத்திடுவாங்க. இந்த இருக்கு நை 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 நைன்னு பேசாத. இழிவு, இகழ்ச்சி வேற, இழிவு வேற. சி சி அப்படிங்கிறது இகழ்ச்சி, இகழ்ச்சி. சி அப்படின்னா இகழ்ச்சி, ரைட்டா? ஆனா இந்த இடத்துல நை அப்படின்னா இழிவு. இப்ப நானே யூடியூப்ல பேசும்போது யோ நை நை நைன்னு பேசாதயா, போதுமையா டக்குன்னு வாயா விஷயத்துக்கு அப்படின்னு வாங்கன்னு வச்சுக்கோங்க. என்னை இழிவுபடுத்துற மாதிரி அது. என்னடா அப்படி நம்ம உங்களுக்காக தான் பேசிட்டு இருக்கேன். அந்த நை அப்படின்னா இழிவு, நைனா அந்த இழிவு, சி அப்படின்னா இகழ்ச்சி, ரைட்டா? இழிவு கூட பரவாயில்ல, சீன்னு மட்டும் சொல்லக்கூடாது யாரையுமே, எதையுமே சீ அப்படின்னு சொல்லக்கூடாது, சீ போன்னு சொல்லவே கூடாது. அடுத்து சே அப்படின்னா சே உயர்வு. பையன் செட்டில் ஆகிட்டான், சென்னை சேர்ந்துட்டானா, ஃபாரினுக்கு போயிட்டானா, ஒரு வழியா நல்லா போய் செட்டில் ஆகி சேர்ந்துட்டான், ஒரு லைன்ல சேர்ந்துக்கிட்டான், கட்சியில சேர்ந்துட்டான், அரசியல்ல சேர்ந்துட்டான், போலீஸ்ல சேர்ந்துட்டான், காவல்துறையில சேர்ந்துட்டான். சே சேனா உயர்வு, நல்ல விதமா சேர்ந்துட்டான், போய் சேர்ந்துட்டான் அப்படின்னு வைக்காதீங்க, அது உயர்வு இல்லை. அப்படி போய் சேர்ந்தா கூட அது உயர்வு தான், மேலே தானே போவாங்கிற மாதிரி. சேனா உயர்வு.
அடுத்து சோ அப்படின்னா மதில். இதான் மதில்னு வச்சுக்கோங்க. சோ அப்படின்னு எப்போ பார்த்தாலும் சோனாலே மதிலில் போய் தான் நிற்பான் எது எடுத்தாலும். ரைட்டா? சோ அப்படின்னா மதில். தானா கொடு. அடுத்து தீனா நெருப்பு. இதெல்லாம் ஈஸி தான். தூணா தூய்மை, தூய்மையா இருக்கணும், தூ, அது ஈஸி தான். அடுத்து தேனா கடவுள். ஏன்னா இப்போ மேலே வந்து தேவர்கள்லாம் கடவுள்கிட்ட இது ஒன்று இருக்காங்கன்னு சொல்றாங்களா, தேவர்கள் அப்படிங்கிற போது இப்போ தேனா கடவுள், கடவுள். ரைட்டா? தேனா தேவர்கள். அடுத்து தை அப்படின்னா தைத்தல். தைன்னா நீ பொங்கல்ன்ற கூடாது, மாதம்னு சொல்லிடக்கூடாது. தைனா திங்கள்னா தான் மாதம், அது வந்து சொற்பொருள். தை அப்படிங்கிறத நம்ம ஆப்ஷன்ல இருக்கோம். பொங்கல், பொங்கச்சோறு அப்படின்னு சொல்லிடக்கூடாது. தைனா தைத்தல். தச்சுக்குண்டானே இதை தைனே. இன்னைக்கு நம்ம லைட்டா கிழிஞ்சா கூட அந்த சட்டையை தூக்கி போட்டுறோம். முன்னாடி நம்ம ஒட்டு போட்டு போற அந்த இது இருக்கே, அதெல்லாம் ஒரு காலகட்டம் சின்ன பிள்ளையா இருக்கும்போது. ஸோ அதனால தைனா தைத்தல். அடுத்தது நானா நாவு. நானா நாவு, நாக்கு, நாவு, அது ஈஸி தான். நா நாக்கு, நான் இந்த நாக்கை வச்சுட்டு சும்மா இருந்திருந்தா எனக்கு இந்த பிரச்சனை வந்திருக்குமா? முக்கால்வாசி பிரச்சனை நம்ம நாக்கால தான் வரும். அடுத்து நீனா முன்னிலை. நீ அப்படின்னா முன்னிலை, ஒருமை அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கலாம். அடுத்து நேனா அன்பு. நேனா நேசம்னு சொல்லுவோம்ல, அன்பு, அன்பு அப்படின்னு சொல்லுவாங்க. அன்பு ரெண்டு இடத்துல வரும். அன்பு வந்து இன்னொரு இடத்துலயும் வரும். இந்த இருக்கு. மேனா அன்பு, நேனாலும் அன்பு தான். நே நேசம் அன்பு. ரைட்டா? மேனா இப்போ நம்ம மேன்னு வச்சுக்கோங்க. மே மாதம் அஜித்துக்கு பிறந்த நாள் ஒரு குறிப்பிட்ட விஷயம். உழைப்பாளர் தினம் ஒன்று. ரைட்டா? அந்த மே, அந்த அன்புங்கிற ஒரு முக்கியமான விஷயம். உழைப்பாளர் தினமா இருக்கட்டும், அஜித் மேலே நல்லா அன்பா இருப்பீங்கன்னு வச்சுக்கலாம். அப்போ இந்த நே, இந்த மே, ரைட்டா? நே, இந்த மே, இந்த ரெண்டுமே அன்பு தான். அடுத்து நைனா இழிவு. நான் சொன்னேன் நை நைன்னு பேசாதீங்க சார், என்னையவே ஷார்ட்கட்டாக வச்சுக்காங்க, இழிவு. மேனா அஜித்தையாக வச்சுக்காங்க, மேனா அன்பு. அடுத்து நோ வறுமை. காசு இருக்கா? நோ. வீடு இருக்காடா? நோ. நகை இருக்காடா? நோ. என்னடா இருக்கு, ட்ரெஸ்ஸாக போட்டிருக்கியாடா? நோ. எதுவுமே என்கிட்ட இல்லை, நோ, நான் வறுமையில இருக்கேன் அப்படின்னு சொன்ன மாதிரி. அதான் நோ அப்படின்னா வறுமை. அடுத்து பா அப்படின்னா பாடல், பாட்டு பாடவா அப்படின்ட்டு பானா பாடல், அது தெரியும். பூனா மலர், அது தெரியும். பேனா பேயி அப்படின்னு சொல்லி போட்டுறாங்க. பேயி பேயி அப்படின்னு போட்டு பக்கத்தில் என்ன பண்ணக்கூடாது, போட்டுறக்கூடாது. ப்ராக்கெட்டில் வந்து மனைவி அப்படின்னு எழுதிடக்கூடாது. ரைட்டா? பேனா மேகம். ரைட்டா? அப்படியே மழை பெய்யுதுப்பா, அந்த பாருங்க. பே அப்படின்னா மேகம், பேனா மேகம் அப்படின்னா பேயும், மழை வந்து நல்லா பெய்யும். இல்லை அப்படியே எல்லாம் கூடி அப்படியே பெய்யும். பே அப்படின்னா மேகம், மேகம். நீங்க பேனா பேய் அப்படின்னு நினைச்சிருக்கோம், பேய்ங்கிற வார்த்தையே கிடையாது, அதனாலதான் சொல்றேன். ரைட்டா? பேனா மேகம். அடுத்து பை அப்படின்னா இளமை. பைனா என்னது? இளமை. பையை தூக்கிட்டு போறது, ஸ்கூலுக்கு போனாலும் பையை தூக்கிட்டு போறது, காலேஜுக்கு போனாலும் பையை தூக்கிட்டு போறது. ஸ்கூலுக்காவது புக் இருக்கும், ஆனால் அந்த காலேஜில் பையை தூக்கிட்டு வரானே, இங்கே வாடா என்னடா இருக்குல்ல? ஒன்றும் இல்லை சார். இது என்ன பேக்கு? Branded sir. இந்த பிராண்டடுன்னு காமிக்கிறதுக்கா பேக் தூக்கிட்டு வர்றானா? புரியுதா உங்களுக்கு? என்னத்த சொல்ல, 4 லேஸ் பாக்கெட்டை வச்சிருப்பாங்க, ஒரு செவனப்பு. அது மாதிரி பை அப்படின்னா இளமை, பை அப்படின்னா இளமை. நம்ம இளமை காலத்துல தான் பை தூக்கிட்டே போவோம், ரைட்டா? அடுத்து போ அப்படின்னா செல், போ அப்படின்னா வெளியே போ அப்படின்னு அர்த்தம், செல் அப்படின்னு அர்த்தம். போ அப்படின்னா செல். சா அப்படின்னா இறந்து போ. ஏன்னா எல்லாம் நெகட்டிவாவே சொல்லிட்டு இருக்கீங்க, சாங்குறீங்க, போங்கிறீங்க அப்படின்ற மாதிரி சீங்கிறீங்க, அப்படிதான் வந்திருக்கும். போ அப்படின்னா செல். அடுத்து மா அப்படின்னா மாமரம், மான மாமரம், இது தெரியும். மீ அப்படின்னா வான், விண்மீன் அப்படின்னு சொல்லுவோம்ல, விண்மீன், மீன், அந்த இதெல்லாம் வான்ல தானே, வானத்துல தான் இருக்கும். அதான் மீ அப்படின்னா வான். மீங்கிற வார்த்தை வந்து ரெண்டு இடத்துல நம்ம நல்லா கேள்விப்பட்டிருப்போம். மீசை, மீசை, ரைட்டா? அதுக்கப்புறம் பார்த்தோன்னா மீன்னா விண்மீன், அங்கனக்குள்ள தான் நம்ம இந்த மீங்கிற வார்த்தையை இருப்போம், ரைட்டா? அப்படிங்கிற போது அந்த மீ அப்படின்னா வான் அப்படின்னு வச்சுக்கோங்க. அடுத்து மூ அப்படின்னா மூப்பு, மூப்பால், அது ஈஸி தான். மேனா அன்பு, அஜித்தை சொல்லிட்டேன். மை அப்படின்னா அஞ்சனம், அஞ்சனம். இப்போ அந்த கண்மை வைக்கணும்னா ஒரு அஞ்சரை பெட்டி மாதிரி ஒன்று இருக்குன்னு வச்சுக்கோங்க. அதில் அந்த மையை எடுத்து அப்படி இப்படி தடவி விட்டா அந்த அஞ்சனம் அப்படி அப்படிங்கிற மாதிரி வச்சுக்கோங்க, அஞ்சனம். அடுத்து மோ அப்படின்னா மோத்தல், நுகர்ந்து பார்க்கறது, மோனா மோந்து பார்க்கறதுன்னு சொல்றோம்ல, அதான் மோத்தல். அடுத்து யா அப்படின்னா அகலம், யா அகலம், ரைட்டா? ஸோ இவ்வளோ அகலம் போகுமா? யா. இவ்வளோ அகலம் போதுமா? யா. ஏதாவது நம்ம எங்கேயாவது வெளிநாட்டில் போய் மாட்டிக்கிட்டோன்னு வச்சுக்கோங்க, ஒரு துணி கடைக்கு போயிட்டோம், இவ்வளோ வெட்டவா? யா. இல்லை இவ்வளோ வெட்டவா? யா. இவ்வளோ வெட்டவா? யா அப்படின்னு யா யான்னு சொல்லிட்டு அகலம், யா யான்னா அகலம், ரைட்டா? நீங்கள் யா யான்னு பேசிட்டு இருக்கும்போது அகலம், இங்கிலீஷில் யான்னு தெரிஞ்சவங்க அகலம். அடுத்து வா அப்படின்னா அழைத்தல், வா. போனா இந்த இருக்கும், போனா செல், வானா அழைத்தல், ஈஸி தான். அடுத்து வீணா மலர், உங்களுக்கு இது தெரியும், மலர்களுடைய வகையில வி அப்படிங்கிறது மலர் தெரியும். அடுத்து வை அப்படின்னா புல், பை அப்படிங்கிறது வேற, பையினா இளமை, இளமை காலத்துல பை தூக்கிட்டு போவோம். இந்த வை அப்படிங்கிறது புல், புல், ரைட்டா? அந்த புல், புல் தரையா இருக்கும், புல் தரையா இருக்கும். அங்க கையை வச்சோம்னா நல்லா இருக்கும். இந்த கை, அதுக்காக கையின்னு போட்டுறக்கூடாது, வை அந்த புல்லா இருக்கும். இல்லாட்டி இந்த புல்லைங்க வை அப்படிங்கிற மாதிரி, ரைட்டா? அந்த புல்லா இருக்கும், அதில் கை வச்சு நீங்க இந்த புல் தரையில நீங்க பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, ரைட்டா? அதனால வை அப்படின்னா புல், வை அப்படின்னா புல். அடுத்து வவ், கையின்னு போட்டுறக்கூடாது. கையினா என்னது? கைனா ஒழுக்கம், கைனா ஒழுக்கம், இந்த கைனா ஒழுக்கம். அடுத்து வவ் அப்படின்னா கவர், வவ் அப்படின்னா கவர். இந்த துணிக்கடைக்கு போயிருப்பான், துணிக்கடைக்கு போகும்போது வவ்னு விழுவாங்க, ஒரு கவர் கேட்போம். துணிக்கடையில் பார்த்தீங்கன்னா ஒரு கட்டப்பை, அதாவது 10,000 ரூபாய்க்கு வாங்கியிருப்பான், ஒரு கட்டப்பை கூட கூடுனா வவ் வவ் போ போ அப்படின்னுவான். நம்ம அது ஒரு மாதிரி இருக்கும், பிச்சை எடுக்கிற மாதிரியே ஒரு ஃபீலிங் இருக்கும். அதனால அந்த இடத்துல நம்ம போ போன்னு வந்துட வேண்டியது. வவ் அப்படின்னா கவர். அடுத்து நோ, இது வந்து குறில், நோய். நெடில வந்தா துன்பம், நெடில வந்தா சாரி வறுமை, நெடில வந்தா வறுமை. அடுத்தது தூ அப்படின்னா துன்பம் போட்டுறக்கூடாது. உன் துண்ணுட்டியா அப்படின்னு கேட்போம்ல, அதான் தூணா உன், அவ்வளோதான். ஸோ இதில் வந்து நமக்கு எல்லாமே ஈஸி தான், ஒன்றும் பெருசாக மறக்கக்கூடியதுன்னு எதுவுமே கிடையாது. ரைட்டா? ஸோ ரொம்ப ரொம்ப ஈஸி தான். ஸோ இதை பேஸ் பண்ணி நீங்கள் ஓரெழுத்து ஒரு மொழி கேட்டாங்கன்னா அடிச்சுக்காங்க. ரைட்டா? ஸோ அடுத்தது இளமை மரபு சொற்கள். இளமை மரபு சொற்கள் இதையும் நம்ம பார்த்துடலாமா? ஓகே, இது அப்படியே பார்த்துருவோம். எவ்வளோ நேரம் டைம் மட்டும் பார்த்துக்கிறேன். காமன் நேரம் தான் இருக்குது, நடத்திடலாம். இதையும் சேர்த்து நடத்திடலாம். இளமையான மரபு சொற்கள் கேட்பாங்க. இது ஓல்டு புக்கில் இருக்கும் இளமை மரபு சொற்கள். தாவரங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா காய்களுடைய இளமை மரபுனா இப்போ அவரை பிஞ்சு, வெள்ளரி பிஞ்சு. இப்போ நம்ம பொதுவாக நமக்கு தெரிஞ்சதெல்லாம் நம்ம ஓகே, நமக்கு தெரிஞ்சதெல்லாம் நம்ம டிக் அடிச்சுக்கலாம். தெரியாத பதம் தெரிஞ்சிடும். இப்போ வெள்ளரி பிஞ்சு கொடுங்க, வெள்ளரி பிஞ்சா கொடுங்க அப்படின்னா திங்க நல்லா இருக்கும். வெள்ளரி பிஞ்சா கொடுங்க. என்ன நம்ம இங்கே வந்து மிச்சதெல்லாம் கத்திரி பிஞ்சுன்னு கேட்க மாட்டோம், கத்திரிக்காயின்னு தான் நம்ம சொல்லுவோம். அதனால் இளமை மரபுங்கும் போது பிஞ்சு அப்படிங்கிறது இளமை மரபு. அவரை பிஞ்சு, வெள்ளரி பிஞ்சு, கத்திரி பிஞ்சு, பிஞ்சா வேணும் அப்படிங்கிறதான். தென்னங்குறும்பை, ஏன்னா இளமை ரொம்ப குறும்பையா இருக்கணும், குருத்து, இளம் குருத்து அப்படிங்கிற மாதிரி. அடுத்து வாழை கச்சல், வாழை கச்சல் இங்க பார்க்கணும். ரைட்டா? மாவடு, மாவடு, இந்த ரெண்டு மட்டும் தான் நீங்க ஞாபகம் வச்சுக்கணும். மிச்சதெல்லாம் ஈஸி தான். இது இளமை பெயர். அடுத்து விலங்குகளுடைய இளமை பெயர் குருவி குஞ்சு, குட்டியூன்னு குருவி குஞ்சுரா அப்படின்னு சொல்ற மாதிரி குருவி குஞ்சு, கோழி குஞ்சு, இதெல்லாம் நம்ம வீட்டுல சொல்றதுதான். இந்த பார்த்தீங்கன்னா குட்டி அப்படிங்க. இப்ப பார்த்தீங்கன்னா கன்றுங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு இருக்கும். எருமை கன்று, மான் கன்று, இந்த ரெண்டு மட்டும் தான் கன்று. மிச்சம் எல்லாம் குட்டி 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 குட்டி, எல்லாமே குட்டி தான். எருமையும் எருமை, மானு, யானை வருமே. இங்க யானையை காணா, என்ன ஒரு வார்த்தை இருக்கணும். யானையும் எழுதிக்காங்க. இல்லை, சரி, இது மட்டும் வச்சுக்கோங்க. எருமை கண் இதுல இருக்கிற மட்டும் படிங்க, புதுசாக எதுவும் படிக்க வேணாம். ரைட்டா? யானைக்கு என்னங்கிறத நீங்க ஆப்ஷன்ல போடுங்க. எருமை கன்று, மான் கன்று. ரைட்டா? நான் வந்து இதுக்கு ஒரு SHORTCUT நான் வந்து ஒன்று போட்டிருக்கேன். நான் ஒரு SHORTCUT போட்டிருந்தேன், பட் அது இதில் அப்டேஷன் இல்லைன்னு நினைக்கிறேன். ஓகே, பரவாயில்ல. எல்லாமே ஆட்டுக்குட்டி, பன்றுக்குட்டி, பூனைக்குட்டின்னு தான் வரும். ரைட்டா? இந்த எருமையும் மானும் தான் கன்று கன்றுன்னு வரும். எருமை மானு. எருமைங்கிறது இந்த பக்கம் இருக்கிறது எருமை, எருமை. ரைட்டா? இந்த பக்கம் இருக்கிறது, அதாவது shortcut டாக சொல்லுவேன், நமக்கு வந்து வரப்போகிற மனைவி வந்து எருமை மாதிரி இருக்கும், துணை பொண்ணு மான் மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லி எல்லா மாப்பிளையும் ஸ்டேஜில் வருத்தப்படுவாங்க. நம்ம மனைவி எருமை மாதிரி இருக்கு, ஆனால் துணை பொண்ணு மான் மாதிரி இருக்கே, நம்ம தப்பாக சூஸ் பண்ணிட்டோமே அப்படின்னு நினைப்பாங்களாம். இது ஒரு SHORTCUT, பழைய SHORTCUT. ஸோ அந்த மாதிரி இந்த மான் கன்று எருமை கன்று என்றைக்குமே மறக்கக்கூடாது. ரைட்டா? மித்ததெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. சிங்க குருளை, சிங்க குருளை, புலிப்பரல், புலிப்பரல், கீரி பிள்ளை, இதெல்லாம் ஓகே தான், தெரிஞ்சதான். எங்கன குட்டி கன்று, இப்போ ஆட்டுக்குட்டி, பன்றிக்குட்டி, பன்றி கன்றுன்னு வராது, பூனை கன்றுன்னு சொல்ல மாட்டோம். எருமை கன்று, மான் கன்று, கழுதை குட்டி தான், கோழி குஞ்சு தான், இதெல்லாம் ஓகே தான். அடுத்தது ஒலி மரபு சொற்கள். இப்போ தெரியுதா? ஈஸியாக இருக்கா உங்களுக்கு? புரியுதா உங்களுக்கு? பார்த்துட்டு போனால் ஈஸி தான். ஒலி மரபு சொற்கள். குயில் கூவும், ஆமாம் கூ அப்படின்னு கூவும். மயில் அகவும், மயில் அகவும், கத்தி காமிக்க முடியாது, மயில் அகவும். காகம் கரையும், இதெல்லாம் ஈஸி தான். கிளி கொஞ்சும், கிளி கொஞ்சும், கொஞ்சும் பேசும் சொல்லுவாங்கல்ல. கூகை குளரும், இதுதான் நம்ம ஞாபகம் வச்சுக்கணும், இதுதான் ரொம்ப முக்கியம். கூகை குளரும். குதிரை கனைக்கும், இது ஈஸி தான். சிங்கம் முழங்கும், சிங்கம் முழங்கும். நரி ஊளையிடும், யானை பிளிரும். இதை கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. இந்த கூகை குளரும் யானை பிளிரும், இதை வச்சுக்கணும் எப்பயுமே. ரைட்டு. அடுத்து வினை மரபு சொற்கள். அப்பம் தின், அப்பம் வந்து தின்னு, கடிச்சு கடிச்சு திங்கணும். காய்கறி அரி, காய்கறி அரி, காய்கறி அரி. இலை பறி, இலை பறி, காய்கறியா அரி, இலையை பறி, இலையை பறி. நெல் தூற்று, நெல் நெல் தூற்று. களை பறி, இலையும் களையும் பறிக்கணும், பறி, களை பறி. பழம் தின், அந்த அப்பம் தின், அந்த பழத்தை இப்போ ஒரு ஆப்பிள் இருக்குன்னா அப்படியே திம்பா, கடிச்சு கடிச்சு திம்போம்ல, அந்த மாதிரி. அடுத்து நீர் பாய்ச்சு, நீரை பாய்ச்சணும். பாட்டு பாடு. மலர் கொய், மலர் அந்த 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 அப்படியே அந்த மலரை மட்டும் அப்படியே எடுப்பாங்க பார்த்துறீங்களா? அந்த அதை மிச்ச செடியெல்லாம் விட்டுருவாங்க, அதை மேலாக எடுப்பாங்க. மல்லிகைப்பூ எடுக்கும்போது தெரியும் மலர் கொய். ஸோ அந்த மாதிரி தெரிஞ்சுட்டு போனால் ஈஸி. எதை கொய் எதை கை அப்படின்னு தெரிஞ்சுட்டு போனால் ஈஸி. அடுத்தது ஓகே ஓகே, அது அடுத்ததுல பார்ப்போம். ஓகேவாப்பா? ஸோ ஓரெழுத்து ஒரு மொழியும் மரபு சொற்கள் நடத்திருக்கோம். இன்னும் ஏதாவது மரபு சொற்கள் இருந்துச்சுன்னா அதையும் கொண்டு வந்து அது ரிவிஷன் டயத்தில் கொடுப்போம். பட் இப்போதைக்கு இலக்கணம் அப்படிங்கிறது ரொம்ப ஈஸி தான், நம்ம கற்றுக்கிற விஷயம் தான். அதை ஈஸியாக கற்றுக்கிட்டா ஈஸி, கஷ்டம்னு நினச்சா கஷ்டம். இதெல்லாம் ஓகே சார், இன்னும் இருக்கே சார், அதெல்லாம் வினைமுற்றா, அணியா, புணர்ச்சியா, பாவ இலை, எதை வேணாலும் பார்த்துக்கலாம். பகுபதமா, பகுபதம் பகாபதமா, எதை வேணாலும் பார்த்துக்கலாம். ரைட்டா? Thank you.